சீதாம்மா. ஹாய் அண்ட் ஹலோ, வணக்கம் மக்களே, welcome to Jayashree. ஒரு சூப்பரான டெம்பிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்பெஷலான டே பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம எந்த கோவில் போக போகிறோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். என்ன ஜெயஸ்ரீ, எங்களுக்கு தான் திருச்செந்தூர் முருகன்லாம் தெரியுமே, திருச்செந்தூர் முருகனை தெரியாதவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் கேட்குது. பட் திருச்செந்தூர் எல்லாரும் போவோம். ஆனால் அந்த ஸ்பெஷல் டேல முருகன் வந்து நம்ம எதை கேட்டாலும் வழங்கிடுவாராம். ஸோ அந்த ஸ்பெஷலான டே பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோ நோ நோ, வாங்க திருச்செந்தூர் போகலாம். சீதாம்மா இங்கே பாரு, நல்லா போஸ் கொடுக்குறியே, இங்கே வாமா.
ஹாய் காய்ஸ், நான் எங்கள் மம்மி, எங்கள் அண்ணன் பொண்ணு சீதாலட்சுமி மூணு பேரும் திருச்செந்தூர் பிளான் பண்ணி டக்குன்னு கிளம்பிட்டோம். திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பியிருக்கோம். நீங்கள் திருச்செந்தூர் பிளான் பண்ணீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு டைரக்ட் பஸ்ஸே இருக்குது. ஸோ நீங்கள் அதை கரெக்டாக பிக்கப் பண்ணி வந்துருங்க. இப்போ நம்ம கரெக்டாக மதுரை ரீச் ஆயாச்சு. ஒன் டு ஒனில் வந்துட்டோம். இங்கே மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு அங்கேருந்து இப்போ நம்ம திருச்செந்தூர் பஸ்க்கு போக போகிறோம். நாங்கள் வந்து போகிற இடத்துலலாம் கரெக்டாக எங்களுக்கு வந்து பஸ் கரெக்டாகவே இருந்தது டைமிங். நீங்கள் ஃபேமிலியாக போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் டைரக்ட் பஸ்ஸில் போயிட்டீங்கன்னா நீங்கள் இறங்கி இறங்கி மாற தேவையில்ல. பட் எங்களுக்கு இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மதுரை நம்ம என்ன திருப்பி திருப்பி வந்து சுற்றி பார்க்க போகிறோமா அப்படின்னு ஒரே ஜாலி வைப்ஸ் தான். மதுரையிலேருந்து நிறைய பஸ் வந்து திருச்செந்தூருக்கு இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் டக்குன்னு ரீச் ஆகிட்டோம். அண்ட் எங்கள் சீதா பாப்பாவுக்கு செம்ம ஹாப்பி. என்ன அவள் வந்து ஏ டு இசட் வரையிலும் சொல்லிட்டு, அப்புறம் ஒன் டூ த்ரீலாம் சொல்லிட்டு, அப்புறம் சண்டே மண்டே, ஜான்வரி பிப்ரவரி, சித்திரை வைகாசின்னு எல்லாமே வந்து ஒரு ஓரல் மாதிரி எக்ஸாமுக்கு சொல்கிற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி சொல்லிக்கிட்டே இருந்தா. நாங்கள் ஆன் the வேல அவளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டே இருந்தோம். என்னென்னா அவள் அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு டயர்டாகி அவளாக தூங்குனா. பட் எங்களுக்கு வந்து அந்த உட்காந்து ட்ராவல் பண்ணுறது அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஒரு வழியாக நாங்கள் திருச்செந்தூர் வந்துட்டோம். ஹோட்டல் க்ளோஸ் பண்ணுற டயத்தில் நாங்கள் போய் உட்காந்துட்டோம். சப்பாத்தி, பரோட்டா, ரோஸ்ட் இதெல்லாம் இருந்தது. எங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். எங்கள் பாப்பாவுக்கு செம்ம தூக்கம் வந்துடுது. நம்ம வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு திருச்செந்தூர் கோவிலுக்கு கிளம்புனோம். அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அங்கே கிளம்பி போனோம். நைட் வந்து கரெக்டாக ஷார்ப்பாக நைன் ஃபார்ட்டி ஃபைவ். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது நைன் ஃபார்ட்டி ஃபைவ். நம்ம கோவிலுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கும் கோவிலுக்கும் நம்ம நடந்து போகிற மாதிரி இருந்தால் டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடலாம்னு சொன்னாங்க. பட் நம்ம பாடி அதுக்கெலாம் ஒத்து வராது. ஸோ நாங்கள் ஆட்டோ பிடிச்சிட்டோம்.
குழந்தைய வச்சுருந்தோம். அது இல்லாமல் ரெண்டே ரெண்டு லேடிஸ் தான். அதனால் நம்ம வந்து நைட் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். அண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா கோவில்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வர தூரம். நிறைய பக்தர்கள் நடந்து வந்துட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக சமத்தா எல்லாம் ஓரமாக படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. எந்த பக்தர்களையும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ பிடிச்சோம். இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். செவன் மினிட்ஸ் தான் ஆச்சு, எங்களை ட்ராப் பண்ணிட்டாங்க. அண்ட் திருச்செந்தூர் என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடை வீதிகள் இருந்தது. நான் நினச்சேன் சரி இங்கே டிஃபன்லாம் கிடைக்காது, நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேயே சாப்பிட்டு வந்துடலாம்னு மூட போகிற கடையை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹோட்டல்ஸ் வந்து ஓப்பனில் தான் இருந்தது.
சாப்பிட்டுட்டோம் வந்து. ஆ ஆ சரி.
நிறைய பேக்கரிஸும் இருந்தது.
ஆ சரி அண்ணா.
நாங்கள் வந்து பாப்பாவுக்கு பால் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இருக்குமா இருக்காதா தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருந்தது. அதனால எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆன்வர்ட்ஸ் இப்போ வந்து ஒரு டென் ஓ கிளாக் பக்கம் ஆனால் கூட வந்து கடை எல்லாமே ஓப்பனில் தான் இருந்தது. எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இந்த டயத்தில் இவ்வளோ மக்கள் கூட்டம் இங்கே பார்க்க முடியுது அப்படின்னு நினைக்கும் போது, ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்லேயே வந்துட்டு இருந்தோம். அண்ட் இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி, நம்ம ஏன் திருச்செந்தூர் கோவில் வந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இப்போ சொல்ல போகிறேன்.
இங்கேயே வாங்கிட்டு வந்துட்டுமா? ஆ, பால் வாங்கிட்டு வந்துட்டுமா?
அண்ட் நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நான், மம்மி, பாப்பா மூணு பேரும் இப்போ வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். அதாவது அந்த வளாகத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே வந்து மண்டபம்லாம் வந்து நியூவாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து போனப்போலாம் இவ்வளோ மண்டபம்லாம் கிடையாது. முன்னாடி என்ட்ரன்ஸ்லாம் இருக்கும், அங்கங்கே வந்து திடல் மாதிரி இதெல்லாம் இருக்கும். பட் வந்து கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இவ்வளோ ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மண்டபம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து தங்குறதுக்கும் அண்ட் அவங்களோட சேஃப்டிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் லைட்ஸ் இருக்குது.
எங்க இருக்குது கடலு?
அதே மாதிரி ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஃபேன் நான் பார்த்ததே கிடையாது.
அங்கதான் இருக்கு கடலா?
அவ்வளோ பெரிய ஃபேன் இருக்குது.
இதோ எல்லாம் அங்கதான்.
ஸோ அதாவது பக்தர்கள் வெளியூர்லேருந்து வந்து தங்குறதுக்கு அவங்களுக்கு சேஃப்டி பர்பஸாக இருக்கிறதுக்கு சூப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கடை இது கடல்ல குளிச்சுட்டு தான் நாளைக்கு போவீங்களா நீங்க?
அதை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லியே ஆகணும். அண்ட் இப்போ அந்த நடந்து போகிற அந்த பாதை இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டே டயத்தில் வெயிலாக இருக்கும்பொழுது இந்த தரையில் நம்ம நடந்து போனால் சுடும் அப்படிங்கிறதுக்காக அந்த கம்பளம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதையும் வந்து விரிச்சிருக்காங்க.
அப்பா கூட ஏம்மா இப்ப கும்பாபிஷேகம் ஆயிருக்குமா?
அண்ட் இப்போ நம்ம வந்து அந்த கோவில், அந்த கோவில் சன்னதி, இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா அதோட பிரகாரம், அதில் இருக்க ஃபேன், இதெல்லாம் நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
அண்ட் இப்போ நம்ம எங்கே போக போகிறோம், டோரா கேட்குற மாதிரி எங்கே நம்ம போகிறோம் அப்படின்னா கடற்கரைக்கு வந்துட்டோம். எஸ், இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்க இந்த கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம்.
அம்மா போம்மா, புடவை தூக்கிட்டு காலை போய் நனைச்சிட்டு வா போ.
இந்த கடல் அலை ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி நிலவு, உங்களோட பிரார்த்தனைகள், இது எல்லாம் அவ்வளோ வேல்யூபிள்.
ஏம்மா காலை நனைச்சிட்டு வா, புடவை தூக்கிட்டு போ. போம்மா.
Because எங்கள் அப்பா வந்து கனவுல வந்து ஒரு விஷயம் சொன்னார்.
போயிட்டு வரியா?
எங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிருக்கோம்.
நீ போயிட்டு வரல.
அதாவது ஆஃப்டர் மேரேஜாக இருக்கட்டும், பிஃபோர் மேரேஜாக இருக்கட்டும், நாங்கள் வந்து ஃபேமிலியோட போயிட்டு வருவோம்.
சரிம்மா, நான் வரட்டா?
ஆனால் அப்பா வந்து திடீர்னு கனவுல ஒரு நாள் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் கடற்கரையில் உட்காந்து மனசில் இருக்கிறத வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை தர மாதிரி ஒரு விஷயம் சொன்னார்.
இந்த சைடு போம்மா. ஆ, தனியா போங்க.
அந்த எங்கள் அப்பா சொன்ன அந்த அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண நிறைய ஒரு ஹாப்பியான விஷயங்கள்லாம் எனக்கு நடந்தது.
இரு, அடுத்த அலை வரும், இருங்க.
அண்ட் எனக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்தது, சரி கண்டிப்பாக நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி.
மாதிரி.
அதனால தான் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் பிளானுக்கு அப்புறம் திடீர்னு நாங்கள் ஒரு பிளான் போட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டோம். இந்த கடல் அலை இருக்கு இல்லையா, இந்த டயத்தில் கூட அவ்வளோ மக்கள் இருந்தாங்க. அந்த கடற்கரை, அந்த அலை சத்தங்கள், அந்த மக்கள் கூட்டம் எங்களுக்கு அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸாக இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது.
சீதா அங்க பாரு, அங்க பாரு.
இந்த டயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டுக்கு வந்து நான் இதாகணும், இதை அச்சீவ் பண்ணணும், இந்த கோலை நான் சக்ஸஸ் பண்ணணும், எனக்கு இந்த விஷயம் என்கிட்ட இல்லை, எனக்கு இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து குழந்தைகள் வேணும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் இருக்காங்க. எல்லார்கிட்டையும் ஒரு குறைகள் இருக்குது. ஸோ உங்களோட குறைகள் என்னவோ அதை வந்து நீங்கள் இங்கே பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நான் வந்து அதை ரொம்ப முழுசாக நம்புகிறேன், அதனால தான் வந்திருக்கோம். அண்ட் நான், மம்மி, பாப்பா மூணு பேர் வந்து செம்ம ஜாலியாக நைட் வந்து என்ஜாய் பண்ணோம். அந்த குட்டி குட்டி அந்த கடலில் பாருங்களேன், லைட்டாக வந்து உங்களுக்கு குட்டி குட்டி லைட்ஸ் வந்து தெரியும், அந்த கிளிட்டர் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த மீன்பிடி தளம் போல இருக்குது, அதை தாண்டி யாரும் போகக்கூடாது அப்படிங்கிறதுனால போல இருக்குது. அப்படியே அந்த அலை வரும்போது அவ்வளோ சூப்பராக அப் அண்ட் டவுன் வந்து அது மூவ் ஆகிட்டே இருந்தது. எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான் வந்து நைட் டயத்தில் பீச் வியூஸ் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு சில பீச்லாம் பார்த்தீங்கன்னா அந்த six o'clock seven o'clock ஆகும்போதே கிளம்புங்க கிளம்புங்கன்றாங்க. பட் வந்து இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அந்த கடற்கரையிலேயே நம்ம வந்து படுத்திருக்கிறது வந்து ஒரு பெரிய பிளசன்ட் வைப்ஸ்.
ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தாங்க. அதுல நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த கடற்கரை மணலை பறிச்சு அதுல வந்து விளக்கை ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னாடி அவங்களோட வேண்டுதலை வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன சீதா,
எனக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது.
என்னடா பண்றது சீதாமா?
முருகன் கோயில் முருகா, நீ பையனை எங்க வச்சிருக்க?
என்கிட்ட தான் இருக்கு. இப்பயாச்சும் ஞாபகம் வருது.
மம்மியும் பாப்பாவும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த கடற்கரை மணலில் கோவில் கட்டுறது, வீடு கட்டுறதுன்னு விளையாடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கடல் அலையிலையும் போய் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ டைம் ஷார்ப்பாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒன் தேர்ட்டி மக்களே. சரி, எங்கள் மம்மியும் பாப்பாவும் தான் விளையாடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எல்லாருமே கொஞ்சம் முழிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த நைட் டயத்தில் பசுமாடெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தது. The next day morning early மார்னிங்கே கோவிலில் வந்து சுவாமி பாட்டு போட்டுட்டாங்க. அண்ட் மக்கள்லாம் எங்கடா காணோன்னு திரும்பி பார்த்தா எல்லாம் கடற்கரையில் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தா க்யூ, அவ்வளோ மக்கள் வந்து லைன் கட்டி நிற்கிறாங்க நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கு. அட நம்ம மட்டும்தான் இன்னும் எழுந்திருக்கலையா, ஃபோன் பார்த்துட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு இந்த சைடும் திரும்பி பார்த்தா எங்கள் மம்மியை காணோம். என்னாச்சுன்னு பார்த்தா எங்கள் மம்மி இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. பாப்பாவும் எங்கள் அம்மா கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டி வரையிலும் எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. எங்கள் அம்மாலாம் போய் குளிச்சுட்டு அவங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. நானும் பாப்பாவும் போய் கடற்கரையில் போய் கடலில் வந்து செம்மையாக ஆட்டம் பாட்டம் ஜாலியாக குளிச்சுட்டு நாங்கள் இப்போ கோவிலுக்கு ரெடியாக போகிறோம். நானும் பாப்பாவும் செம ஜாலியாக கடலில் குளித்தோம். தலை ஃபுல்லாக மண்ணு மக்களே வாரி வாரி இறைச்சிச்சு. ஒருவேளை நம்ம மூளையில் இருக்கிறது தான் வெளியில் வந்துச்சா அப்படின்ற டவுட்டும் எனக்கு இருந்தது.
எங்கள் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அத்தை அத்தை வாங்க திருப்பி போய் குளிக்கலாம் அப்படின்னா டைம் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி ஒரே யோசனை தான். அண்ட் பாப்பா வந்து க்யூட்டாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. இந்த டால் மாதிரி ரெடி ஆகிட்டாங்க. அவங்களோட ஃபேவரட் ட்ரெஸ்.
திருச்செந்தூரில் நீங்கள் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு கடல் குளியெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல போய் குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் டைமிங். இப்போ வந்து சூரியன் வந்து உதயமாகுது. அவ்வளோ அழகாக, அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை நம்ம வியூவர்ஸ்க்காக இந்த கிளிப்பிங்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் எடுத்தேன். நாங்கள் வந்து கன்னியாகுமரி போனப்போ இந்த சூரிய உதயம் பார்க்கணும்னு நினச்சி போனோம். பட் எங்களால் வந்து பார்க்க முடியல.
பட் ஒரு ஹாப்பியான விஷயம், திருச்செந்தூரில் அன்எக்ஸ்பெக்டடாக எங்களால் இந்த சூரிய உதயத்தை பார்க்க முடிஞ்சுது. நன்றிகள் பல. அண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு அப்படியே பயங்கர ஒரு ஹாப்பினஸ் ஆகிடுச்சு. அண்ட் பாப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ரெடியாகி கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். அதாவது க்யூவில் போய் நிற்க போகிறோம். ஏர்லி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கோவில்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து இப்போ தான் வந்து நாழிக்கிணறுக்கு வந்து ரெடியாகி க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. பட் கொஞ்சம் ஏர்லியாக நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா தரிசனம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் மக்களே, இப்போ நம்ம வந்து தரிசனம் பார்த்தாச்சு. உள்ளே வந்து மொபைல் வந்து அலோட் கிடையாது. அதாவது கோவிலுக்குள்ளே வந்து அலோட் கிடையாது. தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வந்து வெளியில் எக்ஸிட் ஆகி வரும்பொழுது செப்பல் ஒரு இடத்துல வச்சுருந்தோம். அதை எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து அவங்களோட பிரார்த்தனைக்காக இந்த மடிப்பிச்சை வாங்குறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த கோவிலுக்கு வர்றவங்க நீங்கள் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களால் வந்து முருகனை தரிசனம் பண்ண முடியும். அதே மாதிரி குழந்தைய வச்சுட்டு வரவங்க எவ்வளோ சீக்கிரமாக, அதாவது ஏர்லி மார்னிங் நீங்கள் ரெடியாகி உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டயர்ட் தெரியாது. நீங்கள் வந்து அழகாக வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். பட் கொஞ்சம் டிலே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமிங் வந்து அந்த மதிய டைம்லாம் வந்து நம்மளால் பசி தாங்க முடியாது.
ஏர்லி மார்னிங் நீங்கள் எழுந்து கடற்கரையில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு நீங்கள் கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து டக்குன்னு போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அதுவும் வந்து செம்ம க்ரௌடாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் இருந்து ஆகணும். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையில் பிஸ்கட் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா பசி தாங்க முடியாது. முருகா முருகா ஓ முருகா திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பணும். எங்கள் பாப்பாவும் அம்மாவும் வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கவோ வீடியோஸ் எடுக்கவோ நமக்கு டைமே இல்லை. ஏன்னா நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து பிளான் பண்ணி கிளம்பிட்டே இருந்தோம். ஏன்னா நம்ம திருப்பி நம்ம நைட்டுக்குள்ளே வந்து திருச்சி ரீச் ஆகணும். அம்மா வந்து எங்கள் ஊருக்கு போய் ஆகணும், நேட்டிவ் போய் ஆகணும். அதனால் நாங்கள் வந்து டக்கு டக்குன்னு பிளான் பண்ணி கிளம்பணும். அண்ட் இங்கே வந்து என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தது. ஸோ அங்கே வந்து பிள்ளையாரை சேவிச்சுட்டு வேல் அப்புறம் காப்பு இதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். டிஃபன் மார்னிங் டிஃபன் வந்து திருச்செந்தூர்லேயே வந்து சாப்பிட்டாச்சு. பூரி, தோசை, பொங்கல், வடை இதெல்லாம் சாப்பிட்டுட்டோம். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. அண்ட் பாப்பாவுக்கும் வந்து பசி வந்துடுத்து. நம்ம வந்து தரிசனம் பண்ணியாச்சு, டிஃபன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அங்கேருந்து ஆட்டோவை பிடிச்சி நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். அண்ட் டக்குன்னு எப்படி மொதல் நாள் வந்துட்டு அடுத்த நாள் போகிறதெல்லாம் வந்து ஒரு ப்ளசன்ட் வைப்பாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட ட்ரிப் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நான் சொன்ன டைமிங் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து நம்ம மதுரை பஸ் தான் போக போகிறோம். ஏன்னா நம்ம வந்து திருச்சிக்கு வந்து மதுரையிலேருந்து நிறைய பஸ் இருக்கும். ஆனால் திருச்செந்தூர்லேருந்து டைமிங் தான் பஸ்ஸு. ஸோ அதனால் அதை கால்குலேட் பண்ணி நாங்கள் திருப்பி எகெயின் வந்து திருச்செந்தூர் டு மதுரை பஸ்ஸில் தான் ஏற போகிறோம். மதுரைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் டு மதுரை நிறைய பஸ் இருக்குது. நானும் அம்மா பாப்பா மூணு பேர் ஏறியாச்சு. பாப்பாவுக்கு கேட்ட ஸ்நாக்ஸு, பொம்மை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம்.
அதாவது கோவிலுக்குள்ளே வந்து மொபைல் அலௌடு இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு சில இடத்துல மட்டும்தான் நம்மளால் வந்து மொபைல் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபேமிலியோட போகிறதா இருந்தனாலும் சரி, நீங்கள் தனியாக போகிறதாலும் சரி, நம்மளோட லக்கேஜஸ் ரொம்ப சேஃபாக இருக்கணும். அண்ட் மதுரையில் இறங்கி நாங்கள் லஞ்சு முடிச்சுட்டு திருப்பி அகைன் ஒரு ஜிகர்தண்டா சாப்பிட்டு அங்கேருந்து திருச்சிக்கு ஒன் டு ஒனில் நம்ம கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம் மதுரையில். திருப்பி அங்கேருந்து நாங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு கிளம்புறதுக்கு த்ரீ தேர்ட்டி ஃபைவ்க்கு தான் நாங்கள் அங்கேருந்து பஸ் ஏறினோம். ஒன் டு ஒன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடும். அண்ட் பஸ்ஸில் வந்து கொஞ்சம் கும்பல் கம்மி அப்படிங்கிறதுனால எங்கள் பாப்பா ஜாலியாக விளையாடிட்டே வந்தா. ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துக்க சொல்லிட்டாரு டிரைவர் சார். ஸோ அதனால ஜாலியாக ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு அவள் ஜாலியாக விளையாடிட்டே வந்தா. அவளுக்கு வந்து ஒரு ஜாலியாக ஒரு ட்ராவல் போனது அவளுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஆனால் டூ டேஸ் வந்து லீவ் போட்டால் எல்கேஜி பாப்பா தானே, ஸோ லீவ் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் லீவ் போட்டு கூட்டிகிட்டு போனேன். திருச்செந்தூர் போகணும், சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ டேஸ் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ராவலிங்கே பார்த்தீங்கன்னா எயிட் டு நைன் ஹவர்ஸ் ஆகுது. அதே மாதிரி தரிசனம் பண்ணுறதுக்கும் வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அதாவது கும்பல் இல்லை அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம வந்து போயிட்டு தரிசனம் பண்ணிடலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டே ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு அம்மா ஃபில்டர் காஃபி ஒன்று குடித்தாங்க. குடிச்சிட்டு அம்மா வந்து பஸ் ஏற்றி விட்டாச்சு. டாடா பாபா செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. திருச்செந்தூர் முருகனை பௌர்ணமி அன்று போய் சேவிங்க, கடற்கரையில் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும். அண்ட் இந்த வீடியோவை இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata Baba, love you all மக்களே. டாடா பாபா செல்லக்குட்டீஸ்.